ஓபிஎஸ்ஐ கூட்டணிக்குள் சேர்க்க முடியாது, அடித்து துரத்திய edappadi, டெல்டா பகுதியை தட்டி தூக்கிய vijay. மேலும் அதிர்ச்சியில் edappadi. அதிமுக பொதுக்குழு செயற்கூட்டம் இன்று சென்னை வானகரம் பகுதியில் அமைந்திருக்கிற தனியார் மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருது. தமிழகத்தில் விரைவிலே சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த பொதுக்குழு கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுக்குழு என்பது கட்சியின் அவைத்தலைவர் தலைமையில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தமிழ் மகன் உசேன் தலைமையில் பொதுக்குழுவை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆனால் தமிழ் மகன் உசேனுக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்கலை. அதனைத் தொடர்ந்து கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கே பி முனுசாமிக்கு தற் தற்காலிக அவைத்தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டு அவர் தலைமையில் கூட்டம் தொடங்கியிருக்கு. இதைத் தொடர்ந்து கூட்டத்தில் பதினாறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் கூட்டணி தொடர்பாக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதன்படி கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணைப்பது உள்ளிட்ட முக்கிய முடிவுகளை எடுக்கும் வகையில் பழனிசாமிக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனை பாஜக மீண்டும் கொண்டு வரும் முனைப்பில் செயல்படுவதா சொல்லப்பட்ட நிலையில் இந்த தீர்மானம் முக்கியத்துவம் வாய்ந்ததா அமைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வேறு மாதிரி வாக்களிச்சிருக்கிறதா கூறிய அவர், மகளிர் உரிமை தொகை விரைவாக கொடுக்க அதிமுகவின் அழுத்தமே காரணம் என்று தெரிவிச்சிருந்தார். மேலும் அமைதி, வளம், வளர்ச்சியே அதிமுகவின் தாரக மந்திரம். எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் அதிமுகவின் பயணம் தொடரும். எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவருக்கும் வாரிசுகள் கிடையாது. அவர்கள் இருவருக்கும் மக்களையே வாரிசாக பார்த்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்கும். அதற்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் நினைத்தால் நிச்சயம் நடக்கும். இதனை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் திமுகவால் எதிர்க்கட்சி வரிசையில் கூட அமர முடியவில்லை. அதேபோல ரெண்டாயிரத்தி பதினாலில் லோக்சபா தேர்தலில் ஒரு இடத்தில் கூட வெல்ல முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக போட்டியிட்டு அதிமுக ஆட்சியை கைப்பற்றியது. இதனையெல்லாம் மறந்துவிட்டு ஸ்டாலின் பேசி வருகிறார். கீழே சுற்றும் சக்கரம் நிச்சயம் மீண்டும் வரும். காலம் மாறும். மக்கள் சட்டசபை தேர்தலில் ஒரு மாதிரியும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியும் வாக்களிப்பார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு இடங்களில் மட்டுமே அதிமுக கூட்டணி வென்றது. ஆனால் சட்டசபை தேர்தலில் எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் அதிமுக வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக முழுமையாக வென்றது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு.
இந்த இரு கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பெற்றிருக்கு. இதனால் அதிமுக கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதிகளிலும் வெல்லும். திமுக தலைவர்கள் நம்மை வாக்களிப்பது கேலிக்கூத்து. அதிமுகவின் அழுத்தம் காரணமாகவே மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. தேர்தலுக்காக இன்னும் முப்பது லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட இருக்கு. இந்த பணத்தை மக்கள் பெற்றுக்கொண்டாலும் வாக்கை அதிமுகவுக்கே போடுவார்கள். முதல்வர் ஸ்டாலின் மக்கள் செல்வாக்கை இழந்துவிட்டார். அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லேப்டாப் வழங்கப்பட்டது. தற்போது மீண்டும் லேப்டாப் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அது தேர்தலுக்காக தான். திமுகவுக்கு பயம் வந்துவிட்டது. இதனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க உள்ளனர். அதே போல திமுக ஆட்சியில் காவிரி படுகம் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விவசாயிகளை பார்க்க உதயநிதி ஸ்டாலின் அச்சத்தில் இருக்கிறார். மின் கட்டணம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் உயர்த்தப்பட்டிருக்கு என கூறியிருக்காரு. மேலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சரான வைத்தியலிங்கம் இணைய போவதா செய்திகள் வெளியாகியிருக்கு. முன்னதாக தவெகவில் இருப்பவர்கள் அனைவரும் மிகவும் இளைஞர்கள். அவர்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. அதனால்தான் கரூர் போன்ற துயர சம்பவங்கள் நடைபெற்றதா அடுத்தடுத்து குற்றச்சாட்டப்பட்டது. அப்படிப்பட்ட சூழலில் எம்ஜிஆர் காலத்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயலலிதாவுக்கு பிரச்சார பிளானை போட்டு கொடுத்தவர் என மூத்த அரசியல்வாதியான செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததை அக்கட்சி உறுப்பினர்கள் மிகவும் கொண்டாடினாங்க. குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள் பலரும் செங்கோட்டையன் இணைப்பிற்கு முன், செங்கோட்டையன் இணைப்புக்கு பின் என பிரித்து பேசும் அளவிற்கு செங்கோட்டையனின் இணைப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வரிசையில் வைத்தியலிங்கத்தின் இணைப்பு டெல்டா மாவட்டத்தில் தவெகவின் பலம் அதிகரித்து உதவும் என்று சொல்லப்படுகிறது. முன்னாள் அமைச்சரும் அதிமுக மூத்த நிர்வாகிகளில் ஒருவருமான இவர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இணைந்து பயணித்தார். அதிமுக ஒருங்கிணைப்பு என்ற நிலைப்பாட்டில் பன்னீர்செல்வத்துடன் செயல்பட்டாலும் அது போதிய அளவு கை கொடுக்கவில்லை. மேலும் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த சில மாதங்களாக பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை தவிர்த்து இவர் அண்மையில் ஓபிஎஸ் தலைமையில் நடைபெற்ற தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று வருகிற பதினைந்தாம் தேதிக்குள் அதிமுகவை ஒன்றிணைக்கவில்லை என்றால் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும், நாங்கள் வெளியிடும் அறிவிப்பு தமிழக அரசியலையே மாற்றி அமைக்கும் என்று கூறி பரபரப்பை கிளப்பினார். இந்நிலையில் வைத்தியலிங்கத்தின் இணைப்பு தற்போது கவனம் ஈர்த்து வருகிறது.
மேலும் தற்போது நடைபெற்று வரும் செயற்குழுவில் ஓபிஎஸ், இபிஎஸ் என அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் அமித்ஷா ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இபிஎஸ் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஐ இணைக்க மாட்டேன், நான் தனியாக தான் செயல்படுவேன், டிடிவி தினகரன் போன்ற ஆட்களை வேண்டுமானால் நான் இணைத்துக் கொள்வேன், ஆனால் கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு மட்டும் கட்சியில் இடமே கிடையாது, நான் தனித்து நின்று போட்டியிட்டாலும் போட்டியிட்டுவேனே தவிர அவர்களுடன் ஒன்றிணைந்து பயணிக்க மாட்டேன் என கரார் காட்டி கொண்டு வருகிறாராம். ஆனாலும் அமித்ஷா எப்படியாவது விஜய், அதிமுக மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை என்டிஏ கூட்டணியில் இணைத்து பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை வைத்து ஸ்டாலினின் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக தற்போது பல வியூகங்களை வகுத்து வருகிறார். தொடர்ந்து ஆட்சியில் பல மாற்றங்கள் நிகழும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்ட சபை தேர்தலுக்கு தற்போது நான்கு முனை போட்டி, அது யாருக்கு என்பது பொறுத்திருந்து பார்ப்போம்.